தமிழகம் முழுவதும் கனிம வள கடத்தல் அதிகரித்து வரும் நிலையில் அதை அம்பலப்படுத்தும் சமூக ஆர்வலர்கள் தாக்கப்பட்ட நிலை மாறி தற்போது கொடூரமாக ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். Pudukottai மாவட்ட திருமயம் தாலுகாவுக்கு உட்பட்ட பகுதிகளில் நடக்கும் கனிம வள கடத்தல் குறித்து கடந்த வாரம் தாசில்தார், கனிம வள அதிகாரி, கோட்டாட்சியர் மற்றும் ஆட்சியர் வரை ஒருவர் புகார் கொடுத்தும் திமுக அரசின் இயந்திரம் இயங்காமல் மக்கர் செய்து கொண்டிருந்தது ஏன் என பலத்த கேள்வி எழுகிறது. மக்களை திரட்டி போராட்டம் நடத்துவேன் என எச்சரித்து சென்றவர் தொழுகைக்கு சென்றுவிட்டு ஸ்கூட்டரில் வீடு திரும்புகையில் லாரி ஏற்றி கொல்லப்பட்டுள்ளார். இச்சம்பவத்தில் பேரமைதி காத்த ஸ்டாலினின் காவல்துறை இது தொடர்பாக 4 பேரை கைது செய்தது. அவர்களிடம் நடத்திய விசாரணையில் கனிம வள கடத்தலில் 4 பேரும் ஈடுபட்டதும் தங்களுக்கு எதிராக புகார் கொடுத்ததால் சமூக ஆர்வலரை லாரி ஏற்றி கொன்றதாக வாக்குமூலம் அளித்ததாக போலீஸ் தரப்பால் கூறப்படுகிறது. மேலும் கனிம வளங்களை கடத்திய குவாரியின் உரிமம் ரத்து செய்யப்பட்டு 2 ஆண்டுகள் கடந்த நிலையில் குவாரியில் கனிம வளங்களின் திருட்டுகளை இந்த அரசு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்திருக்கிறது. ஆக கனிம வள கொள்ளையை தடுக்காத அரசு அதை அம்பலப்படுத்தியவரின் உயிரை பறிக்க துணை போனது கொடுமையின் உச்சம். கடந்த டிசம்பர் 20ஆம் தேதி மதுரை அருகே கனிம வள கொள்ளை குறித்து தொலைக்காட்சி ஒன்றிற்கு பேட்டியளித்த ராமையன்பட்டியை சேர்ந்த சமூக ஆர்வலரான ஞானசேகர் கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கிறார். தமிழகத்தில் சமீப காலமாக கொலை கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்துள்ளது. இதில் ஆளுங்கட்சியின் ஆதிக்கம் அதிகமாக இருப்பதால் பல இடங்களில் அரசு அதிகாரிகள் செயல்பட முடியாத சூழலில் இருப்பது வெளிப்படையாக தெரிகிறது. இந்த விவகாரத்தில் அரசு இயந்திரம் முழுவதும் தவறு செய்திருப்பது அம்பலமாகியுள்ளது. காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் மு.க. ஸ்டாலின் இதுவரை இதற்கு வாய் திறக்காதது ஏன்? தொடர்ந்து இதுபோன்ற கொலை கொள்ளை சம்பவங்கள் நடைபெற்று வரும் நிலையில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது.